Ivan Thandhiran 2 பட பூஜையில் நடிகர் அமீர் பேசியது.
ராஜாவின் வெற்றியை நம்ம முழுவதுமாக வாங்குறதுக்குள்ளே கல்கி, கல்கி முழுவதுமாக ரசித்து முடிக்கிறதுக்குள்ளே இந்தியன் 2, இப்படி ஒன்று மேலே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது 20 ஆண்டு காலம் 25 ஆண்டு காலம் இந்த துறையில் இருக்கிறது. பாரதிராஜா சார், பாலச்சந்தர் சார், பாலுமகேந்திரா காலகட்டத்தில் இருந்தது போல் இல்லை. இப்போது அவங்களுக்கெல்லாம் நீண்ட நெடிய பயணம் இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்குது. அதில் ஒரு இயக்குனர் மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறது, அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் திறமை இருக்கணும், அணுகுமுறை இருக்கணும், அதை தாண்டி மக்களிடத்தில் ரசனையை புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் சஸ்டெயின் ஆக முடியும், இல்லைன்னா சஸ்டெயின் ஆக முடியாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து ஒரு பார்ட் 2வை எடுத்துகிட்டு வந்து கண்ணன் நிற்கிறாரு. நிச்சயமாக அது கேட்கவே வேணாம், ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது. அந்த டிசைன் பார்க்கும்போது அண்ணே தம்பிராமையா அண்ணே, அந்த பக்கம் கிங்ஸ்லி தம்பிராமையா அண்ணனை வந்து நான் ரொம்ப எனக்கு தொடக்க காலகட்டத்தில் பழக்கம் இல்லை, சமீப காலத்தில் தான் அதிக பழக்கம். ஆனால் தூரத்தில் இருந்தே நமக்கு பழகலைனாலும் ஒருத்தரை பிடிக்கும் இல்லையா, அதுபோல் அவரை எனக்கு பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும். கும்கி படமாக இருக்கட்டும், வினோதய சித்தம் படம் பார்த்துட்டு நான் இப்படி ஒருத்தர் அந்த அந்த கேரக்டருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. வினோதய சித்தம் படத்தில் தம்பிராமையா அண்ணன் பண்ணினேன், பேர் தம்பி, ஆனால் அண்ணன் தான் கூப்பிட்டாகணும், ஆமாம் நம்ம அதுக்காக தம்பி சொல்ல முடியாது, ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இப்போது இன்றைக்கி காலையில் கூட இந்தியன் பார்த்துட்டு வந்தேன் நான். அவ்வளவு ஜாம்பவான்களுக்கு நடுவில் அவர் நிற்கிறார். அவருடைய கேரக்டரு தனி ஒருவனில் பக்கத்தில் வந்து அரவிந்த் சாமி பக்கத்தில் இருந்து அவரை ஓவர் கம் பண்ணுவார். அவருடைய பெர்ஃபார்மன்ஸில் எங்கேயுமே ஒரு புள்ளி கூட சொல்ல முடியாத அளவுக்கு அண்ணனுடைய நடிப்பு இருக்கும். அதே போல் கிங்ஸ்லி அவருடைய நான் படம் பார்த்து நெல்சனுடைய 2 படங்கள்லையும் பார்த்து இந்த அப்படி சொல்லுவார், ஒரு கையை வச்சுக்கிட்டு, ஓ இப்படி வர்றியா அப்படிம்பார் கையை வச்சு. உன்னை கூப்பிட்றாரு, ஏதோ விட்டுட்டு போயிட்டியா ஆஃபீஸர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து மக்களை வந்து சிரிக்க வைக்கிற அந்த ஒரு வித்தையை வந்து கிங்ஸ்லி கிட்ட இருக்குது. அப்போது எல்லாமே திறமையான 3 ஆட்கள் அந்த விளம்பரத்தில் இருக்காங்க, ஒரு ப்ராமிசிங்கான டைரக்டர் இருக்கார். ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு பார்ப்பதற்கும் அல்லது மக்களை போய் சேர்வதற்கும் தகுதியுள்ள படமாக மாறும். அந்த வகையில் இந்த துவக்க விழாவை வந்து ஒரு நல்ல பூஜையோடு தொடங்கிய எல்லோருக்கும், ஆத்மார்த்தமாக வாழ்த்து வந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னையும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அழைத்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.